தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி அவிநாசி, வாக்காளர்கள் 2,92,817 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா நீர் ராஜாதி ராஜா, அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா ஆண்டவரே, எந்த தடையுமின்றி காரியங்களை நடப்பிக்கிறவர், தடைகளை முறிக்கிறவர், எங்களுக்கு முன்பாக கடந்து போய் சகலவற்றையும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யத்தக்கதாக ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களும் நேர்மையாய் நடக்கத்தக்கதாக ஆண்டவரே எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இந்த தேர்தலை பொறுப்பெடுத்து நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, தேர்தல் ஆணையம் எந்தவித தடையுமின்றி செயல்பட ஆண்டவரே, தேர்தல் ஆணையம் நேர்மையாய் உத்தமமாய் செயல்பட ஆண்டவரே எந்த ஒரு மனுஷ இடையூறுகளோ எந்தவித ஆண்டவரே அப்பா இடையூறுகளோ இல்லாமல் ஆண்டவரே தன்னுடைய கடமைகளை ஒவ்வொருவரும் ஆண்டவரே நேர்த்தியாய் உத்தமமாய் செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தடை பண்ணுகிற நபர்கள், தடை பண்ணுகிற சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தல் ஆண்டவரே தேசத்திற்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய், தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய் கர்த்தர் நீர் மாற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் சமாதானமாய் ஜீவனம் பண்ண தேவன் கிருபை பாராட்டுகிறதற்காய் நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, வாக்காளர்கள் எந்த தடையுமின்றி வாக்களிக்க ஆண்டவரே கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, 100% வாக்குப்பதிவு ஆண்டவரே இந்த முறை நிகழட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையினாலும் ஆண்டவரே எந்த ஒரு காரியத்தினாலும் ஆண்டவரே ஜனங்கள் வாக்களிக்க தடை பண்ணாதபடிக்கு, தடையாக்காதபடிக்கு தேவன் தாமே நல்ல கால சூழ்நிலையையும் சமாதானமான சூழ்நிலையையும் ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுத்து ஒவ்வொரு வாக்காளரும் வந்து வாக்களிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நேர்த்தியாய் செம்மையாய் நடத்துவீராக. ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நீர் ஒழுக்கமாய் கிரமமாய் நடப்பித்து கொடுக்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த தொகுதியில் கல்வி வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து மேம்படுத்தப்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். திரளான ஜனங்கள் ஆண்டவரே ஜீவ தண்ணீர் அண்டை வந்து தாகம் தீர்த்து கொள்ளட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று சாட்சியாய் ஜீவிக்கட்டும். ஒரு கூட்டு ஜனத்தை ஆயத்தப்படுத்தட்டும். சாட்சியுள்ள ஜீவியத்தினால தங்கள் கற்புள்ள நடக்கைகளினால திரளான ஜனங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளட்டும். தேவனாகிய கர்த்தர் இதை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களிலே அன்பு கூறுகிறவராலே நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அதற்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.